Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சில அடைக்கப்பட்ட வாசல்களை திறப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் தமக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்த வார்த்தையை தந்திருக்கிறார். அந்த வார்த்தையை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம், அதன் முதல் பகுதி. ஒன்று கொரிந்தியர் பதினாறு ஒன்பதாவது வசனத்தின் முதல் பகுதி. இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்திலே சொல்லும்போது அவருக்காக ஊழியத்திற்கான ஒரு வாசல் திறக்கப்பட்டதை அவர் அந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறதான வார்த்தை, உங்களுக்காக பெரிதும் அனுகூலமான ஒரு கதவை கர்த்தர் இந்த காலை வேளையிலே திறந்திருக்கிறார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே எத்தனையோ வாசல்கள் நமக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு வரையிலும் இன்றைக்கு வரையிலும் எத்தனையோ வாசல்களை போய் தட்டியிருப்பீங்க. யாராவது உதவ மாட்டாங்களா, யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா, ஏதாவது ஒரு கதவு எனக்காக திறக்காதா என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறீங்களா? இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறதான ஒரு வார்த்தை, பெரிதும் அனுகூலமான ஒரு கதவு. ஆமேன். சாதாரண கதவல்ல, பெரிதும் அனுகூலமான கதவு உங்களுக்காக கர்த்தர் இந்த காலை வேளையிலே திறந்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமையாக காணப்படுகிறது. ஆமேன். எத்தனையோ உலக பிரகாரமான காரியங்களுக்காக பல இடங்களிலே போய் நாம் பல கதவுகளை தட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அரசாங்கத்திலே ஒரு தேவை என்றால் அரசாங்கத்திலே போய் அரசாங்க அதிகாரிகளிடத்திலே போய் நாம் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். உலக பிரகாரமாகவும் சில மனிதர்களிடத்திலே போய் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் எத்தனை பேருக்கு அது ஈஸியாக அல்லைன்னா சுலபமாக கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது, இல்லை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறதா? எத்தனையோ அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் திரும்பி பார்க்கும்போது, பின்னாடி பார்க்கும்போது, இல்லை அனுதின வாழ்க்கையிலே பார்க்கும்போது எத்தனையோ கதவுகள் நமக்காக அடைக்கப்பட்டிருந்த சூழ்நிலைகள் உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. எல்லாரும் போன உடனே எதையுமே சாதித்து விட முடியாது. ஆமேன். ஒரு அரசாங்க அதிகாரியிடத்துல கூட ஒரு சிக்னேச்சர் வாங்கணும்னா கூட நம்ம எப்படி அலைய விடுகிறாங்கன்னு உள்ளது அந்த இடத்துல போய் வந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி தானே? அப்போது உலக பிரகாரமான ஒரு மனுஷனிடத்திலே நாம் போய் அலைந்து திரிந்து ஒரு ஏதாவது ஒரு சிக்னேச்சர் வாங்க வேண்டும் என்றால் கூட எவ்வளவோ அலைச்சல்கள். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறதான ஒரு வார்த்தை, பெரிதும் அனுகூலமான ஒரு கதவு. ஆமென், ஹல்லேலூயா. சாதாரண கதவு அல்ல. நீங்கள் நினைத்திருக்கிறது ஏதோ ஒரு சின்ன விஷயம், இதாவது எனக்கு கிடைக்காதா, இப்பேற்பட்ட ஒரு அனுபவமாவது என்னுடைய வாழ்க்கையில் இது போதும், இந்த நிலை போதும் என்று ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு லைனை ஒரு கோட்டை போட்டு நம்ம இருப்போம். ஆனால் கர்த்தர் சொல்கிறதான வார்த்தை, இல்லைப்பா, இல்லை, உனக்காக நான் வைத்திருக்கிறது பெரிதும் அனுகூலமான ஒரு கதவை உனக்காக நான் திறக்கப் போகிறேன். ஆமேன், ஹல்லேலூயா. அது சாதாரணமானது அல்ல, அது அசாதாரணமான ஒன்று. ஆமேன். இந்த காலை வேளையில் எத்தனை பேர் விசுவாசிக்க முடியும்? ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எஸ்தரை நாம் எடுத்துக்கொண்டோமானால் எஸ்தருடைய வாழ்க்கையிலே எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டதான ஒரு சூழ்நிலை. பெற்றோர் கிடையாது, யாருமே இல்லை. அவள் வாழ்ந்த வாழ்க்கை பின்னோக்கி பார்த்தால் ரொம்ப வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. ஆனால் கர்த்தர் அவளுக்கு பெரிதும் அனுகூலமான ஒரு கதவை திறந்து கொடுத்தார். ஆமேன். ஒரு ராஜாங்கம், ஆமேன், ஒரு ராஜ ஸ்திரீயாக, ஒரு ராஜாத்தியாக அவளை கர்த்தர் தெரிந்து கொண்டது உண்மைதான். ஆனால் இந்த வசனத்தில் நான் வாசிக்கும்போது அதன் கடைசி பாகத்தில் என்ன இருக்கிறது என்றால், பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அனுகூலமான கதவு என்று சொல்லும்போது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம், ஆசீர்வாதம், உண்மைதான். ஆனால் எந்த அளவுக்கு அனுகூலமான கதவு ஒரு தேவ பிள்ளைக்கு திறக்கப்படுகிறதோ, விசாலமான ஒரு கதவு, பெரிதான ஒரு ஆசீர்வாதம், ஒரு நம்ம நினைக்கிறத விட, இந்த உலகத்தில் உலக ஜனங்கள் நினைக்கிறத விட, நம்மளை சுற்றிலும் இருக்கிறவர்கள் நினைக்கிறதை விடவும் அதிகமான ஒரு ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் வரும்போது அதற்கு விரோதமாக இருக்கிறவர்களும் இருக்கிறாங்க. விரோதிகள், ஆமென், ஹல்லேலூயா, எதிராளிகளும் இருக்கதான் செய்வார்கள். இங்கே எஸ்தருடைய வாழ்க்கையிலே ஒரு ராஜாத்தியாக அவள் பட்டத்து இளவரசியாக மாறினது உண்மைதான். ஒரு பெரிதும் விசாலமான ஒரு அனுகூலமான கதவு அவளுக்கு திறக்கப்பட்டது உண்மைதான். கூட விரோதிக்கிறவர்களும் இருந்தார்கள். இங்கே ஆமான் எஸ்தருக்கு விரோதமாக பயங்கரமான சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறான். எஸ்தருக்கு விரோதமாக மாத்திரமல்ல, முழு யூத குலத்திற்கு விரோதமாகவும். அப்போது ஒரு ஆசீர்வாதம் வருகிறதான ஒரு இடத்திலே சத்ரு பயங்கரமாக ஒரு விரோதியாக செயல்படவும் செய்வான். ஆமென். அது எந்த ரூபத்தில் வேண்டுமென்றாலும் வரலாம். மனிதர்களாகவும் இருக்கலாம், சத்ருடைய போராட்டமாக இருக்கலாம், எரிச்சலின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகளாக இருக்கலாம், வன்கண்களின் ஆவிகளாக இருக்கலாம். எப்பேற்பட்ட ஒரு பொல்லாத சத்ருடைய போராட்டங்களும் இருக்கத்தான் செய்யும். அந்த இடத்திலே எஸ்தர் செய்தது என்ன தெரியுமா? அவள் கண்ணீரோடு உபவாசித்து தேவ சமூகத்திலே ஜெபித்தாள். ஹல்லேலூயா. கர்த்தர் ஜெபத்தை கேட்டாள். அவளுக்கு விரோதமாக எழும்பினவர்களை கர்த்தர் முறியடித்தார். ஆனால் முழு யூத குலத்தையும் கர்த்தர் ரட்சித்தார். யூதருக்கு களிப்பும் ரட்சிப்பும் மகிழ்ச்சியும் உண்டானது.
ஆனால் எதிரே நின்றவர்களோ அழிந்து போனார்கள். பிரியமான தேவ ஜனங்களை, இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களுக்கு பெரிதும் விசாலமும் அனுகூலமான ஒரு வாசலை திறக்கும்போது சத்துருக்கள் எழும்பதான் செய்வாங்க. நாம் அதை குறித்து கலங்க வேண்டிய தேவையில்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எஸ்தரை போல தேவ சமூகத்திலே கண்ணீரோடு உபவாசித்து எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு தேவ பிள்ளை கர்த்தரோடு அதிகமாக நெருங்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமேன். ஆசீர்வாதங்கள் கிடைத்தது என்று சொல்லிவிட்டு கதவை வாசலை அப்படியே திறந்த வாசலை பூட்டிவிட்டு உள்ளே இருக்கிறவர்களாக நாம் இருந்தால் மறுபடியும் கர்த்தர் வெளியே வந்து நின்று தட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கிவிடக்கூடாது. அதான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நான் பார்க்கும்போது, இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன். ஆமேன், ஹல்லேலூயா. வாசலை திறந்து கொடுத்து ஆசீர்வதித்த கர்த்தர் சிலர் இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னா, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உள்ளே போய் பூட்டிட்டு அமைதியாக இருந்து விடுகிறாங்க. இல்லை, விரோதமாய் எழும்புகிறவர்களும் அநேகர் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே இப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து நான் தப்பும்படியாக, இதிலிருந்து நான் விடுவிக்கப்படும்படியாக ஆசீர்வாதங்கள் நன்மைகளை கர்த்தர் தரும்போது எவ்வளவு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவான ஆசீர்வாதங்களை வழிகளை கர்த்தர் திறந்து தருகிறாரோ, அந்த நேரத்திலே அதைவிட அதிகமாக கர்த்தரோடு நெருங்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளுடைய வேலை விஷயங்களாக இருக்கலாம், ஒரு சின்ன குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கலாம். இவ்வளவுதான் சேலரி, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், அதை வைத்து எதுவுமே பண்ண முடியல அப்படியே இருக்கிறீங்களா? எத்தனையோ கதவுகளை தட்டி பார்த்தீங்க, எல்லா கதவுகளும் மூடப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்கிறது என்னவென்றால், உங்களுக்கு எப்படி பெரிதும் அனுகூலமான ஒரு கதவு. ஆமேன், ஹல்லேலூயா. அப்படியே நாம் வேத வார்த்தைகளை நாம் விசுவாசிக்கும் போது கர்த்தர் நமக்கு அனுகூலமான கதவுகளை திறப்பார். பிள்ளைகளுடைய திருமண விஷயமாக இருக்கலாம், நம்ம நம்மளால் முடியாது, ஐயோ இவ்வளவு லட்சங்கள் இவ்வளவு பணங்கள் என்னால் என்னால் சேர்க்க முடியாது, என்னால் இதெல்லாம் கொடுக்க முடியாது என்று ஏங்கி தவித்திருக்கிறீங்களா? கர்த்தர் பெரிதான ஒரு அனுகூலமான ஒரு வாசலை உங்களுக்காக திறக்கப் போகிறார். அது உலகமே கண்டு வியக்கக்கூடிய அளவிலே இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆமேன். வீட்டை கட்டி கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ எல்லாமே இது எப்படி முடிப்பேன், இதை எப்படி முடிப்பேன் என்று சஞ்சலத்தோடு இருக்கிறீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் மிகவும் அனுகூலமான, ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, மிகவும் பெரிய அனுகூலம். ஆமேன். கர்த்தர் இது தருகிற அனுகூலம் சாதாரண அனுகூலம் இல்லை, பெரிய அனுகூலம். ஆமேன். அது வார்த்தைகளால் நம்மளால் விவரிக்க முடியாது. என்ன தேவைகளோடு இருக்கிறீங்களோ, இது என்னால் இனி முடியாது, எல்லா வாசலும் அடைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே கர்த்தர் பரலோகத்திலே யோவானுக்காக ஒரு வாசலை திறந்தார். பார்த்தீங்களா? யோவானுக்கு பரலோகத்திலே ஒரு வாசல் திறக்கப்பட்டது. இன்றைக்கு உலகத்தில் எல்லா வாசலையும் தட்டி பார்த்து யாருமே திறக்கல. சங்கடத்தோடு சஞ்சலத்தோடு வேதனையோடு தவிப்போடு இருக்கிறீங்களா? உங்களுக்காக பரலோகம் திறக்கப்படும். இந்த உலகத்தில் எல்லா மனுஷரும் வாசலை அடைக்கும் போது தான் கர்த்தர் உங்களுக்காக ஒரு வாசலை திறப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே விசுவாசத்தோடு காத்திருங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் தருகிறதான வாக்குத்தத்தம் என்னவென்றால், பெரிதும் அனுகூலமான ஒரு வாசல். அது ஊழிய பாதையில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கானாலும் சரி, ஊழியத்திலே நீங்கள் இதுவரை எதிர்பார்த்திராத ஒரு அனுகூலமான ஒரு வாசலை கர்த்தர் திறந்து தரப்போகிறார். ஆமேன். குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்து தட்டுன கதவுகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கையில் கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு மிக ஒரு விசாலமான அனுகூலமான ஒரு வாசலை திறந்து தரப்போகிறார். ஆமேன். விசுவாசிப்போமா? ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். அப்பா, எத்தனையோ வாசல்கள் இந்த உலகத்திலே எங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்டு இருக்கையில் நீர் எங்களுக்காக ஒரு வாசலை இந்த காலை வேளையிலே திறந்து தந்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதமான வாசலுக்குள்ளே நாங்கள் பிரவேசித்து ஆண்டவரே உம்மை இன்னும் அதிகமாய் நெருங்கி உம்மை பற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பா, பல சூழ்நிலையிலே இன்னும் வாசல் திறக்கப்படாத பிள்ளைகள் ஆண்டவரே வேதனையோடு சஞ்சலத்தோடு இருக்கிற நேரத்தில் அவர்களுக்கான வாசலை கர்த்தர் திறந்து கொடுப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே, உலகம் கண்டு அதிசயப்படும் விதத்தில் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கான வாசலை கர்த்தர் ஆண்டவரே திறந்து ஆசீர்வதித்து ஆண்டவரே நன்மையாக இருக்க செய்வீராக ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். வாசல்கள் அடைக்கப்பட்டு இருக்குமானால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் பெரிதும் அனுகூலமான ஒரு கதவை தெய்வ பிள்ளைகளுக்காக திறந்து கொடுப்பீராக தகப்பனே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. தாழ்த்துகிறேன், கிருபையுள்ள கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஜெபத்தை கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.